ஓம் சரவண பவ. எல்லாருமே ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைப்பூசம் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட முருகனோட அருள் எப்படி பெறுவது அப்படின்ற எல்லாருக்குமே வந்து விரதம் இருக்க முடியல அப்படின்ற நம்ம கஷ்டப்பட்டுட்ருப்போம். விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களோட கஷ்டம், நீங்கள் இழந்தது எல்லாமே மீட்டு தரக்கூடிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சித்தர் நம்மளுக்காக முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக அருளியது.
எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோல்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வாய்ஸ் இப்படி இருக்குது, சாரி. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளையிலுமே வந்து பார்த்திங்கன்னா முருகர் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு முருகர் படத்துக்கு பூலாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களால் கண்டினியூஸாக விரதம் இருக்க முடியலனா கூட இந்த மந்திரத்தை மட்டுமே நீங்கள் சொல்கிறதுனால முருகனோட அருளை கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு முருகர்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணே என் நாவிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாமே நீங்கள் சொல்லிக்கிட்டு வரலாம். சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலே நீங்கள் என்ன எழுந்தீங்களோ அது கண்டிப்பாக சொல்லிட்டு நீங்கள் முருகர் பெருமான்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கீங்களோ அதுவுமே கிடைக்கும்.
என்ன வேணும்னு
முருகன் அருளுமே உங்களுக்கு எப்போதும் எந்த நேரமுமே கிடைக்கும். அதனால் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. இன்னொரு முறை இந்த மந்திரம் உங்களுக்காக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணே என் நாவிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. அப்படி இந்த மந்திரமே உங்களால் சொல்ல முடியலனா கூட அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்துட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை சொன்னால் போதும், உங்களுக்கு முருகனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாமே ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு முருகனோட நாமத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன நினச்சி முருகர்கிட்ட வந்து உங்களோட வேண்டுதலை வச்சிட்ருக்கீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் நம்மளால் விரதம் இருக்க முடியல, 48 நாள் விரதம் இருக்க முடியல, 21 நாள் விரதம் கண்டினியூஸாக தொடர்ந்து இருக்க முடியல அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வித நலனும் எல்லா வித கஷ்டமும் தீர்ந்து செல்வ வளமுடன் வாழ்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் புரிவார். நீங்கள் எல்லா நாளுமே இருக்க முடியலனா கூட தைப்பூச விரதத்தை அன்னைக்குமாவது நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் நாளுமே முழு நாளுமே நீங்கள் சாப்பிடாம விரதம் இருக்கலாம். அப்படி சாப்பிடாம விரதம் இருக்க முடியல அப்படின்னா பால் பழம் மட்டுமே வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டு மட்டுமே கூட விரதம் இருக்கலாம்.
அன்றைக்கி முழுக்கமே உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு வேளையாவது சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி கூட இருக்கலாம். கடுமையான விரதம் உங்களால் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சிக்கோங்க. முருகப்பெருமான் உங்களால் முடியாததை நீங்கள் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கவே மாட்டார். நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்துட்டு முருகரோட திருநாமத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ எல்லாமே சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக முருகனோட அருள் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.